கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு. இன்றைக்கி ஒரு கஸ்டமர் ஃபோன் பண்ணியிருந்தார். வீட்டில் கொஞ்சம் எலக்ட்ரிக் வேலைலாம் இருக்குது, வந்து பண்ணி தரணும்னு சொல்லியிருந்தார். அந்த வீட்டுக்கு நான் போயிருந்தேன். அந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸிங் டேபிளுக்கு வந்து ஒரு மிரர் மாட்டியிருக்காங்க, கண்ணாடி. அந்த கண்ணாடி ஒயர் பார்த்தீங்கன்னா த்ரீ பின் டாப் மாட்டி ப்ளக் பண்ணியிருக்கு. இது ப்ளக் இல்லாமல் அப்படியே போட முடியுமான்னு கேட்டிருந்தாங்க அந்த கஸ்டமர். நான் அதுக்கு அந்த பாக்ஸை பிரித்து பார்த்துருந்தேன். சைடில் பார்த்தீங்கன்னா முதலே ஒயரிங் பண்ணும்போது ரெண்டு ஒயர் வச்சுருக்காங்க. அந்த ஒயர் வந்து அந்த கண்ணாடிக்கு பின்னாடி இருக்குது. கண்ணாடி மாட்ட வந்தவங்க அப்படியே அந்த த்ரீ பின் டாப் போட்டு மாட்டிட்டு போயிட்டுருக்காங்க. சரி, நான் அந்த கண்ணாடியை பிரித்து எடுத்துகிட்டு பின்னாடி பார்த்தாக்கா அந்த மிரருக்கு முதல்ல ரெண்டு ஒயர் வச்சுருக்காங்க. அந்த மிரரில் போட்ட த்ரீ பின் டாப்பை கட் பண்ணிவிட்டு பின்னாடி இந்த ஒயரை ஜாயின் பண்ணி விட்டேன். இப்போ சுவிட்ச் போட்டாலே அப்படியே டேரெக்டாக லைட் எரியும். ப்ளக் எடுத்தாச்சு. அடுத்து அந்த கஸ்டமர் சொன்னது பார்த்தீங்கன்னா கேட் லைட் நாலு கேட் லைட் மாட்டி தரேன்னு சொல்லியிருந்தார். ஸ்கொயர் டைப்பில் ரெண்டு, இன்னும் ரவுண்ட் டைப்பில் ரெண்டு இருந்தது. ஸ்கொயர் டைப்லாம் மாட்டி கொடுத்தாச்சு. ரவுண்ட்லேயும் ஒன்று மாட்டிட்டேன். லாஸ்ட்டாக ஒரு லைட் மாட்டும்போது பார்த்தீங்கன்னா அந்த வாலுக்கு சென்டராக தான் அந்த லைட் வைக்கணும். தூரம் வந்து பார்க்கும்போது அப்போ தான் அழகாக இருக்கும். இவங்க ஒயர் வச்சுருக்க இடம் பார்த்தீங்கன்னா அந்த சென்டர்லேருந்து ஒரு ஆறு இன்ச்சு ஏழு இன்ச்சு தள்ளி இருக்குது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அந்த லைட் ஃபிட்டிங் மாட்டுறதுலேயே பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு முக்கால் பைப்லேயே நிற்க வச்சுருக்காங்க. எல்லா கேட்டுக்குமே வந்து அதுலேருந்து தான் பைப் செட்டிங் இறக்கி இறக்கி ஏற்றிருக்காங்க. இந்த கேட் லைட் கீழ் சைட்லேயே வந்து ஒரு ரன்னிங் பாக்ஸ் வச்சு அதெல்லாம் இறக்கிட்டு வெறும் ஒரு கேட் லைட்டுக்கு மட்டும் மேலே பைப் வச்சுருக்கலாம். இப்போ இந்த லைட் வந்து நான் கரெக்ட் சென்டரில் ஹோல்ஸ் போட்டு மாட்டிட்டேன். இப்போ நிற்கிற அந்த ஒயர்கிட்டலாம் பார்த்தீங்கன்னா அந்த பைப் செட்டு ஒயர் நிற்குது. அங்கே மழை டைமில் அந்த பைப்பில் தண்ணியெலாம் போச்சுன்னா அடிக்கடி பிரேக்கர் ட்ரிப் ஆகும். மழை டைமில் இந்த லைட்டோட சுவிட்செல்லாம் ஆஃப் பண்ணால் தான் பிரேக்கர் நிற்கும். மழை டைமில் தண்ணி போய் இந்த மாதிரி ப்ராப்ளம் நடக்கும். அவங்க அந்த லைட் மாட்டுற சென்டராக வந்து இந்த பைப்லாம் நிற்க வச்சுருந்தாலும் இந்த லைட்டை மாட்டிட்டும் லைட்டுக்கு அடியில் போய்டும். இந்த இடத்துல இந்த பைப் செட்டிங் தள்ளி போயிடுச்சு. அதனால் நான் என்ன பண்ணேன்னு கேட்டிங்கன்னா ஒரு ஆஃப் இன்ச்சுக்கு ரவுண்டாக அப்படியே டேமேஜ் பண்ணிவிட்டு பெயிண்ட் டப்பாவோட மூடி கொஞ்சம் திக்காக இருந்தது அங்கே, அந்த மூடியை கவுத்து வச்சு சைட்லலாம் பேக் பண்ணி விட்டேன். இப்போ மழை பெஞ்சாலும் தண்ணி வந்து அந்த பைப்புலலாம் போகாது. இது மாட்டணும்னு அடுத்த ஒரு வேலை கொடுத்தாங்க அந்த கஸ்டமர். ஒரு பெட்ரூமில் ஃபுல்லாக கபோர்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அந்த கீழ் சைட்லாம் பார்த்தீங்கன்னா வந்து வாலில் வால் பேனலிங் மாதிரி மிரர்லேயே பண்ணியிருக்காங்க. அந்த இடத்துல ஒரு சுவிட்ச் போர்டு வருது. இந்த வேலைலாம் பண்ணும்போது அங்கே இருக்க சுவிட்ச் போர்டை கழட்டிட்டு இருக்கணும். செவுத்துல இருக்க மெட்டல் பாக்ஸ் அளவுக்கு இந்த கிளாஸ்லாம் கட் பண்ணி வச்சுட்டு இருந்தாங்கன்னா பெரிய ஸ்க்ரூ போர்டு கூட இந்த ஷீட்டை மேலே ஏற்றிக்கலாம். சுவிட்ச் போர்டுக்கு பார்த்தீங்கன்னா வெறும் போர்டு உள்ளே மாட்டிட்டாங்க. அதுக்கு மேலே போடக்கூடிய அந்த பிளேட் வந்து உட்காரல. சைடில் தட்டியும் போட முடியாது, மிரரு. அந்த சுவிட்ச் பாக்ஸ் அந்த லெவலுக்கு வந்தால் தான் அந்த மேலே இருக்க பிளேட் நம்ம போட முடியும். அதுக்கு மெலிசா எதுவும் ப்ளைவுட் இருக்கான்னு பார்த்தா அந்த வீட்டில் இல்லை. அட்டை பீஸை கட் பண்ணி சைடில் வச்சுட்டு இந்த ஸ்க்ரூ போகிற இடத்துல அந்த ஷீட்டை மாட்டிட்டேன். அந்த கண்ணாடி லெவலுக்கு வெளியில் வந்துச்சு அந்த ஷீட்டு. அதுக்கு மேலே அந்த பிளேட்டை போட்டு கொடுத்துட்டேன். இந்த மாதிரி டைல்ஸ் ஒர்க்கு, கார்பெண்டர் ஒர்க்லாம் நடக்கும்போது சுவிட்ச் பாக்ஸ்லாம் கழட்டுருங்க. சார் இருந்தாலும் வுட் ஒர்க்காக இருந்தாலும் அந்த பாக்ஸ் லெவல் வரையும் நிற்க வச்சுட்டு வேலை முடிஞ்சதுக்கப்புறம் சுவிட்ச் போர்டு மாட்டுங்க. இந்த மாதிரி எலக்ட்ரிக்கல் சம்மந்தப்பட்ட விஷயங்களை தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நிறைய விஷயங்களை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.